My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்களுக்கு செக் வைத்த விஜய். இந்த மாவட்ட செயலாளர்கள் நியமன பொறுப்பு ஆதவ் அர்ஜுனாவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல். ஏற்கனவே 5 கட்டங்களாக 95 மாவட்ட செயலாளர்களை இதுவரைக்கும் தமிழக வெற்றிக் கழகம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து ஆறாவது சுற்றுல ஆறாவது முறையாக மாவட்ட செயலாளர்கள் நியமிக்க பணி தொடர்ந்து நடைபெற்ற இருக்கிறது. அதில் இன்னும் 20, 25 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் பண்ணக்கூடிய ஒரு அடுத்த கட்ட வேலையும் இருக்கிறது. இந்த சூழலில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தலை சந்திக்கக்கூடிய அளவில் திறம்பட செயலாற்றக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களாக இருக்க வேண்டும். அப்படி திறமை இல்லாதவர்களை மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அதிரடியான ஒரு செய்தியாக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தலைமை கழகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்க முடிகிறது. ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், விஜய் மக்கள் இயக்கம் இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாகவும் பொறுப்பாளர்களாகவும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராகவும் நியமனம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. ஏன்னா திறமையானவர்கள் திறமையற்றவர்கள் அப்படின்னு இதை முதல்லயே பிளான் பண்ணி செய்திருந்தார்கள் என்றால் அதை அப்படிப்பட்ட ஒரு திறமையாளர்களை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். தற்போது ரசிகர் மன்றத்திலிருந்து நற்பணி மன்றம், நற்பணி மன்றத்திலிருந்து விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு தொடர்ந்து 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் விஜய் அவர்கள் நடிகராக எப்போ வந்தாரோ அப்பத்திலிருந்து யார் ஒரு ரசிகராக ரசிகர் மன்றத்திலேயோ நற்பணி மன்றத்திலேயோ விஜய் மக்கள் இயக்கத்திலேயோ இருந்தார்களோ அவர்களை தான் தற்போது மாவட்ட செயலாளர்களாக புஸ்ஸி ஆனந்தனுடைய பரிந்துரையின் பேரில் மாவட்ட செயலாளர்கள் இது வரைக்கும் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 கட்டங்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 95 மாவட்ட செயலாளர்களில் யார் திறமையானவர்கள் அப்படின்னு தற்போது சோதிக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, அடுத்த கட்ட வியூகங்களாக ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே இருக்கக்கூடிய முக்கிய தேர்தல் வகுப்பாளர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் மாவட்ட செயலாளர்கள் திறம்பட இருக்க வேண்டும். களப்பணி வீரியமாக செயலாற்றக்கூடிய ஏற்கனவே திமுக அதிமுக பலம் வாய்ந்த கட்சிகள் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளில் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் எப்படி களப்பணியாற்ற போகிறார்கள், திறமையான செயலாற்றுவார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது. அடிப்படையில் அந்த திறமையான மாவட்ட செயலாளர்களை தக்க வைத்துக் கொண்டு திறமையற்ற மாவட்ட செயலாளர்களை பொறுப்பிலிருந்து நீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது. இது வரவேற்கத்தக்கதான். கட்சிக்கு இது ஒரு ஆரோக்கியமானது. தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்து அவனுடைய அரசியல் கள நிலவரங்களை மேற்கொண்டு தொடர்ந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகணும்னா கட்சி வலுவாக கொண்டு போகணுங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட 95 மாவட்ட செயலாளர்கள், அதில் திறமையானவர்கள் திறமையற்றவர்கள் பிரிக்கின்ற பொழுது மீண்டும் திறமையானவர்கள் அப்படின்னு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மீதி இருக்கக்கூடிய திறமையற்றவர்கள் நீக்குகின்ற பொழுது அந்த இடத்தில் ஒரு அதிர்வலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வர வாய்ப்பு இருக்கிறது, அங்கிருந்து பல விமர்சனங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அவருக்கு வேண்டப்பட்டவர்கள், விருப்பப்பட்டவர்கள், பணம் பலம் படைத்தவர்கள், ஜாதி பின்புலம் உள்ளவர்களை மட்டும்தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மாவட்ட செயலாளராக பரிந்துரைத்திருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு, பரபரப்பான ஒரு விமர்சனம் வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர் மீது, புஸ்ஸி ஆனந்த் மீது இருக்கு. இந்த நேரத்தில் திறமையான மாவட்ட செயலாளர்கள் யார், திறமையற்ற மாவட்ட செயலாளர்கள் யாருன்னு அப்படி பிரிக்கின்ற பொழுது நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் மாறும். பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பிலிருந்து யார் தொடர்ந்து நீடிப்பார்கள், யாரை நீக்குவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியோட பல எதிர்பார்ப்புகளோட இந்த செய்தி வந்து கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அதிர்ச்சிகரமான செய்தியாகவும் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரசிகராகவும் நற்பணி மன்ற பொறுப்பாளர்களாகவும் விஜய் மக்கள் இயக்க பொறுப்பாளராகவும் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தொண்டராகவும் தற்போது நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பில் வந்து அவர்கள் தொடர்ந்து நீடிப்பார்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. இதை விஜயினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள் இதை சகித்துக் கொள்வார்களா, பொறுத்துக் கொள்வார்களா? நம்மளுடைய தலைவர் வந்து ஓகேங்க, அவர் எந்த முடிவு எடுத்தாலும் நமக்கு நன்மை தான் இருக்கும். நம்ம கட்சியிலிருந்து கட்சியிலிருந்து மாவட்ட செயலாளர்கள் நம்மளை தேர்வு செய்திருந்தாங்க. இப்போ நம்ம அந்த களப்பணிக்கு நம்ம வந்து சரிப்பட்டு வரமாட்டோம் அப்படிங்கிறதுனால திறமையற்றவர் அப்படின்னு நம்மளை நீக்கியிருக்கிறாங்க. இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு என்னுடைய முழு பங்களிப்பும் என்னுடைய முழு அர்ப்பணிப்பும் இருக்கும் அப்படின்னு சகிப்புத்தன்மையோட, விட்டு கொடுக்குற மனப்பான்மையோட விஜய் தமிழக வெற்றி கழகத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு எந்த பொறுப்பாக இருந்தாலும் என்னங்க, மாவட்ட செயலர் பொறுப்பில் இருந்தால் என்ன, இல்லை கட்டின என்னுடைய முழு அர்ப்பணிப்பு முழு வேலையெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு எப்பவுமே என்னுடைய தொண்டனாக நான் தொடருவேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தொண்டர்கள் அந்த மாவட்ட செயலர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டாலும் இது போன்ற ஒரு கருத்துக்கள் வருகின்ற போது அது வந்து கட்சியினுடைய பொறுப்புக்கு அழகாக இருக்கும். இதை வந்து தொண்டர்கள், அந்த மாவட்ட செயலாளர்கள் செய்வார்களா, அடுத்து நியமிக்கப்படக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் திறம்பட இருப்பார்களா அப்படிங்கிறது சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் திறமையான மாவட்ட செயலாளர்கள் யார், திறமையற்ற மாவட்ட செயலாளர்கள் யார், யாரை தக்க வைத்துக் கொள்வார்கள், யாரை மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்குவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த செய்தி வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொண்டு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையில் இருப்பார்களா, இல்லை பல்வேறு விமர்சனங்கள் உள்ளாவதற்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.